Just now Salem நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று தேசிய அறிவியல் தினத்தை முன்னிட்டு நம்ம சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல ஒரு அறிவியல் கண்காட்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த அறிவியல் கண்காட்சியில பல அரசு மற்றும் தனியார் பள்ளிகள்ல இருந்தும் கல்லூரிகள்ல இருந்தும் மாணவர்கள் வந்து தங்களுடைய ஆய்வு ஆய்வு கட்டுரைகளையும் தங்களுடைய ஆய்வுகளையும் இங்க வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய புது புது விஷயங்களை மாணவர்கள் ஆர்வத்தோட கொண்டு வந்து இங்க காமிச்சிட்டு இருக்காங்க. இதுல சில மாணவர்களுடைய ஆய்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஹாய், என் பேர் தமிழ்ச்செல்வன். நான் எனர்ஜி சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் படிக்கிறேன்.
Monica from Energy Science Department, Periyar University.
அதாவது இது பார்த்தீங்கன்னா helical type wind axis vertical turbine. இது பார்த்தீங்கன்னா அஹ், நம்ம ஏசியோட அவுட்லெட்டில் வரக்கூடிய ஏர் ப ஏரை வந்து நம்ம எனர்ஜி பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம். நம்ம இதுவே ஹரிசாண்டல் டைப்பில் கூட பண்ணலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஹெலிக்கல் ஆக்சிஸ் பண்ணுறோம். எதுக்காகனா விண்டு டர்பைனில் வரக்கூடிய ஆக்சிஸ் பார்த்தீங்கன்னா ட்விஸ்டட் ஆங்கிள் பண்ணியிருக்கிறதுனால நமக்கு எனர்ஜி லாஸ் வந்து கம்மியாகும். இதனால் நமக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து ஏசியோட பர்ஃபார்மன்ஸு ஸ்டாண்டர்டாக இருக்கும், எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. அதுக்காக தான் நம்ம இதை யூஸ் பண்ணுறது மேக்ஸிமம். நெக்ஸ்ட் இதோட பவர் அவுட்லெட் பார்த்தீங்கன்னா இதோட டர்பைன் இது வந்து ரீஃபைண்டபிள் கிளாஸ் ஃபைபர் பிளாஸ்டருங்கிற மெட்டீரியலில் இந்த பிளேட் பண்ணது. இது ஒரு த்ரீ டி பிரிண்டர் பண்ணது தான் இதுவும். இது பார்த்தீங்கன்னா இது டிசி பர்மனன்ட் மேக்னெட் மோட்டர் நம்ம இதில் யூஸ் பண்ணுறோம். டுவெல் வோல்ட்டு டிசி பூஸ்ட் பக்கருங்கிறதை யூஸ் பண்ணி நம்ம இதில் வர வோல்டேஜ் வேரியேஷனை வந்து நம்ம இதை கண்ட்ரோல் பண்ணுறது தான் இதோட ஒர்க்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசி பக்கர்லேருந்து வர வேரியேஷன் எதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுறோம்னா பெர்ஃபார்மன்ஸும் எஃபிஷியன்சியும் க வந்து நமக்கு கம்மியாகக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த நம்ம டிசி பர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணுறோம். அதாவது த்ரீலேருந்து தேர்ட்டின் வரைக்கும் வரக்கூடிய வேரியேஷன் வந்து இதை கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஸ்டாண்டர்டாக அனுப்புறதுக்காக தான், அந்த பேட்டரிக்கு அனுப்புறதுக்காக தான் இந்த இது யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியிலேருந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி ஒரு பல்பு, ஒரு சிக்ஸ் வால்ட் பல்ப் எரிய விடலாம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ப- பண்ணியிருக்கோம். இதை விட பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரீ அசம்பிள் பண்ணி கூட இதை நம்ம ஒரே ஒரே ஏசியில் எல்லா பர்ஃபார்மன்ஸும் பண்ணலாம். அந்த அளவுக்கு இதில் எஃபிஷியன்சி கண்டிப்பாக பண்ண முடியும். இது வந்து ஒரு பல்ப் எரிய விட முடியுதுன்னா இதில் கண்டிப்பாக நம்ம ஒரு ட்ரீ அசம்பிள் பண்ணோம்னா கண்டிப்பாக ஒரு சிக்ஸு செவன் பல்ப் எரிய விடலாம். அதாவது ஒரு ஏசியோட ஒன் டன் ஏசிலேயே நம்ம சொல்கிறது நான் அந்த அளவுக்கு பண்ணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சேலம் மாவட்டம் தாரமங்கலம் செங்குந்தர் மகாஜன மேல்நிலைப் பள்ளியிலேருந்து வரோம். என்னோட பேர் ராஜேந்திர சோழன். எங்கள் எங்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய நான்கு மாணவர்கள், இரண்டு ஆய்வுக்கு செலக்ட் பண்ணி இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம். இது பார்த்தோமா ஒவ்வொரு பள்ளியிலையும் கழிவு, அதாவது பேப்பர் கழிவு, பிளாஸ்டிக் கழிவு எல்லாமே ஒன்றா அந்த மாணவர்கள் ஒன்று சேகரித்து கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டுவாங்க. அதனால் மட்கும் கழிவு, மக்காத கழிவு பள்ளியில் பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அதுக்கான வசதியும் இல்லை. இப்போ எங்கள் மாணவர்கள் அந்த குறைய தீர்க்கணும், பள்ளி மாணவர்களுக்கு அந்த வேலையை மிக எளிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பிளாஸ்டிக்கும் மக்கக்கூடிய பேப்பர் குப்பையும் தனியாக பிரிக்கிறதுக்காக இந்த மெஷினை வடிவமைச்சிருக்காங்க. இங்கே அந்த இரண்டு கழிவுகளும் கலந்த குப்பை இங்கே கொட்டும் பொழுது இந்த பெல்ட் வழியாக இங்கே மேலே ஏறுது. மேலே ஏறி இந்த ஊசியெல்லாம் இருக்கக்கூடிய சுழல் சக்கரத்தில் சுழற்றும் பொழுது அந்த பேப்பர், பிளாஸ்டிக் பேப்பர் மட்டும் தனியாக பிரித்து இங்கே வந்து கொட்டுது. அதே பேப்பர், அதாவது தாள் இருக்கக்கூடிய அந்த பேப்பரெல்லாம் இந்த ஊசி வழியாக சிக்காமல் கீழ்ப்பகுதியில் கொட்டிடுது. எனவே தனித்தனியாக இதை பிரிப்பதற்கு எங்கள் ஆய்வு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு யோசனையை நாங்கள் தெரிவிச்சுக்கங்கிறது இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் வந்து பரத்.
என் பேர் வந்து சி கோகுல் பிரசாந்த்.
என் பேர் அருள்முருகன். நாங்கள் எல்லாம் செங்குந்தர் தாரமங்கலம் செங்குந்தர் மகாஜன மேல்நிலை பள்ளியிலேருந்து வரோம். இந்த ப்ராஜெக்ட் எதுன்னா பவளத்தானூர் ஏரி பற்றி ஒரு ஆய்வு.
தாரமங்கலம் நகராட்சியிலேயே மிகப்பெரிய ஏரி பார்த்தீங்கன்னா இங்கே பவளத்தன்னூரில் தான் இருக்குது. இந்த பவளத்தன்னூரில் என்ன பிரச்சனைனா, தாரமங்கலம் நகராட்சியில் உள்ள கழிவு நீர்லாம் வந்து இந்த ஏரியில் வந்து இங்கே வந்து கலக்கிறதுனால கழிவுநீர் பட்டு தான் துர்நாற்றம், அந்த சைடு போகும்போது துர்நாற்றம் இருக்குது. அதில் அதில் இருக்க நீர்வாழ் தாவரங்களுக்கும் மிகப்பெரிய சேதமடையுது. அதனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களெல்லாம் இருக்குது. விவசாய நிலங்களை வந்து இதுலேருந்து தான் தண்ணி எடுக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கழிவுநீர் இருக்கிறதுனால விவசாய நிலங்கள் வந்து பழுப்பு நிறத்தில் காணப்படுது. சில விவசாயிகள் வந்து இதில் விவசாயம் செய்யறதில்ல. அவங்க கிட்ட போய் கேட்டப்ப நாங்கள் வந்து கழிவு நீரை சுத்திகரித்து விட்டால் தான் விவசாயம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்களும் இதை வந்து ஒரு டாப்பிக்காக எடுத்து தண்ணியை வந்து சுத்திகரித்து விடணும் அப்படின்ட்டு கலெக்டருக்கும் சிஎம்க்கும் ஒரு மெயில் அனுப்பியிருக்கோம். இதை எப்படி சுத்திகரிக்கணும் அப்படின்னா, வெயில் காலத்தில் தண்ணியெல்லாம் வெளியே எடுத்துட்டு அடியில் இருக்க சேரெல்லாம் மொத்தமாக அள்ளிட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல கழிவுநீர் வர இடத்துல வந்து மோட்டார் வச்சு செட் பண்ணிவிட்டு அங்கே வர கழிவு நீரை வந்து இதில் சுத்திகரித்து விட்டோம்னா தான் இதுக்கு அதற்குரிய தீர்வு.
நான் leader S Thilaiyarasan.
I am R D Tamilarasan, group member. And the topic of our project is travel of inorganic pesticides and its demerits. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ராஜெக்ட் என்னன்னா, நாங்கள் வந்து ஆர் சிந்தட்டிக் பெஸ்டிசைட் யூஸ் பண்ணி பிளான்ட்டை க்ரோ பண்ணுறது மூலியமா நியர்லி த்ரீ லேக் டெத்ஸ் வந்து வேர்ல்டு வைடாக காஸ் ஆகுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஆர்கானிக் பெஸ்டிசைட் யூஸ் பண்ணலாம், அதனால் எந்த எஃபெக்ட்டும் கிடைக்க, அசாடஸ் எஃபெக்ட்டும் வராது. ஸோ அதனால் நம்மளுக்கு ஹெல்த் தான் அப்படின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்துட்டு five cow based products add பண்ணியிருக்கோம். Cow milk, cow curd, cow ghee, cow dung, cow urine. So இப்போ வந்து அது எல்லாத்தையுமே ஒட்டுக்கா ஆட் பண்ணி இப்போ நாங்கள் இதை க்ரியேட் பண்ணியிருக்கோம். இது பேர் வந்துட்டு பஞ்சகவ்யா. ஸோ இதை யூஸ் பண்ணி எங்களோட கார்டனில் வந்து நாங்கள் நாங்கள் யூஸ் பண்ணி இந்த பிளான்ட்ஸை க்ரோ பண்ணியிருக்கோம். அந்த வச்சு க்ரோ பண்ண பிளான்ட்ஸ்லேருந்து கிடச்ச ஈல்டு தான் வந்து இந்த லேடிஸ் ஃபிங்கர், இந்த பிரிஞ்சால். ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் ஆல்ரெடி நிறைய இருந்தாலும், ஆர்கானிக் பெஸ்டிசைட் இருந்தாலும், நாங்கள் ஏன் பஞ்சகவ்யா சூஸ் பண்ணோம் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் மாடு இருந்துச்சுன்னா அது இது எல்லாமே கவ் பேஸ்டு ப்ராடக்ட்ஸ் தான். ஸோ அதனால் நம்மளுக்கு செலவெல்லாம் எதுவும் ஆகாது. அதுலேயே நீங்கள் மாடு இல்லை அப்படின்னா கூட கீ மட்டும் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலெலாம் ஆகாது. ஸோ இதை நாங்கள் டெஸ்ட் பண்ணதில் எங்களால் நல்லாவே பார்க்க முடிஞ்சது. செடியில் வந்து நல்ல க்ரோத்து, அப்புறம் அதிகமான ஈல்டு, அப்புறம் சிந்தட்டிக் பெஸ்டிசைட் யூஸ் பண்ணும்போது விவசாயிகளுக்கு இருந்த அந்த ஹெட் பெயின் அந்த மாதிரி எதுவும் பாதிப்பு இல்லாமல் நல்லாவே இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து எங்களோட ப்ராஜெக்ட்.
இதை நாங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து யூஸ் பண்ணி நாங்கள் டெரஸ் கார்டன் மாதிரி, அதாவது நாங்கள் மாடி தோட்டம் மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அந்த தோட்டத்தில் வந்து விளைஞ்ச காய்கறிலாம் நீங்கள் வச்சுருக்கோம், ஷோ பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய காய்கறிலாம் இருக்குது. நாங்கள் வந்து கொண்டு கொண்டு வந்ததே இங்கே ஸ்பேஸ் பத்தாததுனால இங்கே எதுவும் இல்லை. Health is wealth, eat natural, eat organic.
Health is wealth, eat natural, eat organic. Thank you.
Thank you.
Welcome to our project. I am Monica.
And I am Sumeta.
So we are from Sri Sesha International Public School and our topic name is afforestation and deforestation. So simple causes of aff- deforestation you would be telling.
So this is a tomato. This one is a natural tomato and this is a hybrid tomato. So natural tomato takes one month to ripe and um, the hybrid tomato just takes two weeks to ripe. So this is a hybrid tomato where, where we keep under sun. So it become like a plastic after forty days. So this must be followed. We have to do terrace gardening, gardening in our home.
So we also conducted survey report to our friends. So this is survey report, and why we have done this project is to reduce uh, the risk of life and to increase the awareness between people to in- about uh, afforestation.
So this is a tea powder. We are all a tree lover, right? So this is a tea powder. We mixed it under a water and we get this color. So this food color is very, very dangerous to our life. It might cause can- cancer. So we have to use natural tea powder, which, which uh, color would be like light uh, orangish.
So another thing is about milk. Milk with detergent powder, while we shake, if it is producing any kind of uh, soap liquids, then it is a not toxic milk. It isn't producing because it is not toxic milk. So by, by this we conclude that uh, by day by day we should increase our planting culture and our terrace far- uh, farming so that we may reduce our own li- lives.
Balaji, எங்கள் டெக்ஸ்டைல் டிபார்ட்மெண்ட், பெரியார் யூனிவர்சிட்டி.
Abhipriya, textile department, Periyar University.
Ma'am, இது வந்துட்டு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட க்ரியேட்டிவிட்டியை வந்துட்டு எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக நாங்கள் அவங்களோட பே பேஸ் ப்ராடக்ட்டை வந்துட்டு ரெடி பண்ணிட்டு வர சொல்லியிருந்தோம் மேம். ஸோ அவங்க வந்துட்டு வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை வச்சு டிசைன்ஸ் ஓரியன்டாக அவங்களோட ஸ்கில்ஸை வந்துட்டு காமிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு தமிழில் மருதம் நிலத்தோட எக்காலஜி சைக்கிள். ஸோ அவங்க வந்துட்டு வேஸ்ட்டாக இருக்கிற அந்த கிளாஸ் பாட்டில்ஸை வச்சு அது ஒரு டேபிள் டெக்கரேட் ஐட்டமாக நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்துட்டு வேஸ்ட்டாக யூஸ் பண்ணுற டிஷ்யூ பேப்பர்ஸ் மேம். நம்ம ஆஃப்டர் யூஸ்க்கு அப்புறம் யூஸ் த்ரோ பண்ணுற டிஷ்யூஸை வச்சு நாங்கள் ஸோ அதில் ஒரு ஃப்ளவர் டிசைன், ஒரு கொடி டிசைன் மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுலேயே வந்துட்டு அவங்க அவங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டியை வந்துட்டு காமிச்சிருக்காங்க ma'am. That's it, thank you ma'am.
வைலை சிவிலைசேஷனில் பல யூனிக்கான விஷயம் இருக்குது. முதல் யூனிக்கான விஷயம் வந்து கண்டினியூஸ் ஹேபிடேஷன்ஸ். மைக்ரோலித்திக் டைம்லேருந்து இப்போ வரைக்கும் கண்டினியூஸ் லிவிங் நடந்துக்கிட்டே இருக்குது. மொத்தம் சிக்ஸ் ஹேபிடேஷன்ஸ் நடந்ததுக்கான எவிடன்ஸ் நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். சிக்ஸ் ஹேபிடேஷன்ஸ்க்கான ஒவ்வொரு ஹேபிடேஷன்ஸ்க்கும் அதுக்கு காரணம் வந்து ஃப்ளட்டும் சேனல் எலிவேஷன்ஸ் தான். அந்த ஷிஃப்டிங்ஸ் ஷிஃப்டிங்ஸ்க்கும் பழைய சிவிலைசேஷன்ஸ் நடந்த அப்டன்ட்க்கும் காரணமாக இருந்திருக்கு. அது இல்லாமல் இங்கே ஒரே சமயத்தில் வாழ்ந்த நிறையா கல்ச்சர்ஸ், ஒரே சமயத்தில் நிறையா டிஃப்ரெண்ட் சொசைட்டி பீப்புள்ஸ் வாழ்ந்திருக்காங்க எவிடன்ஸ் கண்டுபிடிச்சாங்க. எப்படி நான் கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களோட கஸ்டம்ஸ். இங்கே மொத்தம் மூணு வெரைட்டி ஆஃப் கஸ்டம்ஸ் இருக்குது. கஸ்டம்ஸ்னால் அவங்க புதைக்கிற விதம் எப்படின்னா, அரண்ட்டில் வந்து அவங்களோட பாடியை மட்டும் வச்சு புதைக்கிற மாதிரி ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்து பாடி அவங்க என்னென்ன திங்ஸ்லாம் யூஸ் பண்ணுறாங்க அதெல்லாம் வச்சு ஒன்று. அது இல்லாமல் அவங்கள பேர்ன் பண்ணிட்டு திரும்பி வச்சு பண்ணுற மாதிரி. இது எல்லாமே ஒரே டைமில் இருக்கனால ஒரே சமயத்தில் டிஃப்ரெண்ட்ஸ் டைப்ஸ் ஆஃப் பீப்புள்ஸ் வாழ்ந்துருக்காங்க. I mean different community of peoples வாழ்ந்துருக்காங்க. அதை நான் கண்டுபிடிச்சிருக்கோம். அது இல்லாமல் நாம வந்து சிவிலைசேஷன் ஆரம்பித்து மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதை இந்து சரஸ்வதி சிவிலைசேஷன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆரம்பிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி அவங்க டெக்னாலஜிலாவும் சரி, எப்படி சொல்கிறது, ஆர்னமெண்டாக சரி, ஃபேஷனாகவும் சரி, ரொம்ப அட்வான்ஸாகவே இருந்திருக்காங்க. இந்த டயக்ராம் பாருங்க, பி டயக்ராமு. இந்த டயக்ராமில் வந்து எல்லாமே சின்ன சின்னதாக இருக்கும். சின்ன சின்ன ஜெம் ஸ்டோன்ஸு ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் வந்து யூனிஃபார்ம் சைஸில் வந்து ஹோல் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ரொம்ப மைக்ரோ மைக்ரோ ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டபுள்யூ இருக்குல்ல, இது வந்து ஃபுல்லாகவே வந்து எலிஃபெண்ட்டோட டஸ்க்கு, எலிஃபென்ட் டஸ்கில் வந்து பேங்கிள் செஞ்சுருக்காங்க. அது இல்லாமல் நான் சொன்னேன்ல கஸ்டம்ஸ், வேஸ்ட் கஸ்டம்ஸ், அதுக்கான எவிடன்ஸ் ஃபோட்டோஸ் இதெல்லாம். அது இல்லாமல் அங்கே வந்து கோல்டு இண்டஸ்ட்ரீஸ்க்கான இருக்கிற எவிடன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க.
இந்த எக்ஸிபிஷனில் நம்ம நிறைய விஷயம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக இங்கே பெரியார் யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இ பைக் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம், உங்கள் பேர், நீங்கள் எந்த காலேஜில் படிக்கிறீங்க?
வணக்கம் மேம். என்னோட name S Prasanna. MTech energy technology அப்படின்ற கோர்ஸ் வந்துட்டு இங்கே பெரியார் யூனிவர்சிட்டியில் நான் படிச்சிட்ருக்கேன்.
இது என்னது இது? இதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
இது பார்த்தீங்கன்னா சோலார் ஆப்ரேட்டட் இ வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா old T V S fifty model vehicle. அதாவது நம்ம ஓல்டு டிவிஎஸ் ஃபிஃப்டி வெஹிக்கிள் மாடல்லாம் மோஸ்ட்டாக நைன்டீன் நைன்ட்டீஸில் வந்த பைக்ஸ் எல்லாமே ஸ்க்ராப்புக்கு வந்துட்டு கொடுத்துருவாங்க. அந்த ஸ்க்ராப்பில் வந்துட்டு அதை க்ரஷ் பண்ணி அந்த அந்த ஸ்ட்ரக்சரையே மாற்றி வேறு ஒரு திங்காக வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி அது பண்ணிடுவாங்க. இதை அது அதுக்கு விடாமல் அந்த ஸ்ட்ரக்சரை வந்துட்டு அப்படியே மெயின்டைன் வெஹிக்கிளாகவே மெயின்டைன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்காக நம்ம இப்போ எலக் பியூர் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் அப்படின்ற அப்படின்றதுனால நாங்கள் இதில் வந்துட்டு இன்ஜின் நாங்கள் வைக்கல. இன்ஜின் வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டோம். எதனால் அப்படின்னா பெட்ரோல் யூஸ் பண்ணால் கார்பன் டை ஆக்சைடு வந்துட்டு இப்போ இது நம்ம க்ரீன் எனர்ஜி வந்துட்டு இது பண்ணோம் அப்படின்றதுனால, மாசுபடுத்தும் அப்படின்றதுனால நம்ம இதில் வந்துட்டு இன்ஜினை எடுத்துட்டோம். அது இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் காஸ்ட் வந்துட்டு டே டு டே லைஃப்பில் வந்துட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏறினாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி eighty six rupees sixty five rupees இருந்த பெட்ரோல் பார்த்தீங்கன்னா இப்போ one nought five one thirty அந்த மாதிரி பெட்ரோல் வந்துட்டு சேல் பண்ணிட்டுருக்காங்க. அதனால் மோஸ்ட்டாக வந்துட்டு இப்போ இ பைக் வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ம இ பைக் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே வந்துட்டு மார்க்கெட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. மார்க்கெட்டில் வர ஆரம்பிச்சுன்னா காஸ்ட் பார்த்தீங்கன்னா one lakh one and half lakh அந்த மாதிரி வந்துட்டு காஸ்ட் போயிட்டுருக்கு. இது வந்துட்டு இந்த பைக் பொறுத்த முடியல நம்ம வந்துட்டு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி தௌசண்டில் வந்துட்டு நம்ம முடிச்சிடலாம் இந்த பைக். அதனால தான் இது கன்வெர்டட் பைக் வந்துட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம்.
இப்போ இது வந்து சோலார் எனர்ஜியில் பண்ணுறீங்க அப்படின்னா டே டைமில் ஓகே சோலார் லைட் இருக்கும். இப்போ நைட் டைம்லனா எப்படி?
இப்போ பார்த்தீங்கன்னா இது சோலார் பேனல் வந்துட்டு நம்ம சோ டே டைமில் இப்போ நம்ம சோலார் எனர்ஜி சோலார் ரேஸை வந்துட்டு கேப்சர் பண்ணி பேட்டரியில் வந்துட்டு சார்ஜ் பண்ணி அதை வந்துட்டு வெஹிக்கிளை வந்துட்டு ரன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்துட்டு சார்ஜிங் வந்துட்டு சார்ஜிங் பண்ணுறதுக்காக சார்ஜிங் போர்ட் மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை இது மூலிமா வந்துட்டு நம்ம சார்ஜிங் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம சார்ஜ் கண்ட்ரோலில் வச்சு நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். நார்மல் பேட்டரியில் நைட் டைம் வந்துட்டு நம்ம நைட் டைமும் ரெய்னி சீசன்ஸ்லேயும் இதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
அப்போ வந்து ஒ- ஒரு ஒரு தடவை நீங்கள் சார்ஜ் பண்ணீங்கன்னா அது எவ்வளோ டைம் வந்து போகும், எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகும்?
ஆக்சுவலாக இது இது பார்த்தீங்கன்னா இது நம்ம நார்மலாக இதில் சார்ஜ் பண்ணோம்னா ஒரு ஒன் ஹவர் சார்ஜ் பண்ணோம்னா தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் மடியில் நம்ம இதில் ரன் பண்ணிக்கலாம். பேட் அதாவது கிலோமீட்டர்ஸ் அப்படின்றது depends on battery storage capacity பொறுத்து தான் அதாவது அதோட கிலோமீட்டர்ஸ் வந்துட்டு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணுறோம். அதனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி எயிட் வோல்ட்ஸ் பேட்டரி போட்டிருக்கோம். அதனால் இதில் வந்துட்டு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரையும் நம்ம இதில் போய்க்கலாம். அதே மாதிரி இதோட டாப் ஸ்பீட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் வந்துட்டு டாப் ஸ்பீடு, இதோட டாப் ஸ்பீடு.
இது நீங்கள் இப்போ யூஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
ரன்னிங்கில் தான் இருக்குது, இது ஓடிட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு இதில் டெஸ்டிங்கே பண்ணாங்க. ஒரு ஒரு எயிட்டி கிலோ நைன்ட்டி கேஜிஸ் ரெண்டு பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு ரன் பண்ணாங்க. ஒன் எயிட்டி கேஜிஸ் வரைக்கும் இதில் வந்துட்டு நம்ம போய்க்கலாம்.
ஓகே, இது எப்படி நீங்கள் வந்து தனியாக பண்ணியிருக்கீங்களா இல்லை உங்கள் டீமோட சேர்ந்து பண்ணியிருக்கீங்களா?
ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட்டுக்காக நாங்கள் இது ரெடி பண்ணோம். ஆக்சுவலாக இதோட இதை வந்துட்டு நம்ம தியரியாக வந்துட்டு ரிசர்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்துட்டு இதோட தியரியாக ரிசர்ச் பண்ணோம். அதுக்கப்புறமே ஒரு டூ வீக்ஸ் வந்துட்டு இதை பண்ணுறதுக்காக நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணோம். அதாவது இதை வந்துட்டு நானும் என்னோட பேட்ச்மேட் மோகன்ராஜ் அப்படின்றவரும் சேர்ந்து பண்ணோம்.
பள்ளி மாணவர்கள் எல்லாரும் இப்போ நம்ம கூட இருக்காங்க. அவங்களுக்கு இந்த எக்ஸிபிஷன் எந்த அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மாணவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேர், எந்த ஸ்கூல்லேருந்து வரீங்க?
என் பேர் எஸ் காயத்ரி. நான் ஜெயராம் பப்ளிக் ஸ்கூல்லேருந்து வரேன்.
நீங்கள் இங்கே ஏதாவது எக்ஸ்பெரிமெண்ட் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் ஜஸ்ட்டு பார்க்க தான் வந்திருக்கோம். நிறையா கற்றுக்க வந்தோம், தெரிஞ்சு.
இங்கே என்ன உங்களுக்கு பார்த்த வரைக்கும் என்னென்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக என்னென்ன இருக்குது?
ராக்ஸு ராக்ஸ் பற்றி எனக்கு நிறையா தெரியாது, அதனால நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் நிறையா எக்ஸ்பிரிமெண்ட்லாம் நிறையா பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. ஆர்ட்ஸு ஆர்ட் அண்ட் கிராஃப்ட்டு சூப்பராக இருந்தது.
உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இங்கே வந்தது?
ஆ, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன்.
என் பேர் ஷர்மிளா தேவி. நான் ஜெயராம் பப்ளிக் ஸ்கூல்லேருந்து வரேன்.
இங்கே பார்த்ததுலேயே உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது?
எனக்கு அங்கே வ கீழடியில் இருக்கிற அவங்க ஃபவுண்ட் பண்ண யூட்டிலிட்டிஸ் வெசலு, அப்புறம் நிறைய அவங்க கண்டுபிடிச்சிருந்தாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. திரும்பி இதெல்லாம் பற்றி படிக்கணும்னு யோசி ப தோணுச்சு. அப்புறம் நிறைய சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க.
நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
உங்களுக்கு இங்கே வந்தது இப்போ யூஸ்ஃபுல்லாக இருந்ததா?
கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ராக்ஸ் பற்றிலாம் தெரியவே தெரியாது. இங்கே நான் அதெல்லாம் கற்றுக்கிட்டேன். அப்புறம் கீழடியில் என்னெல்லாம் அவங்க ஃபவுண்ட் பண்ணாங்க, அதை பற்றிலாம் அவங்க நல்லாவே சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நீங்கள் புக்ஸில் படிக்கும்போது பார்க்காத ஏதாவது ஒரு விஷயத்தை இங்கே பார்த்தீங்களா?
நான் எல்லாமே ஃபோட்டோஸில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேரடியாக பார்க்கும்போது அதோட டெக்ஸ்சர் என்ன அதெல்லாம் நல்லாவே தெரிஞ்சுது. Thank you.
இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஸ்னேகா.